சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற vanathi srinivasan, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலையில் திடீரென vanathi srinivasan அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்றது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் பாஜக கணிசமாக ஆதரவை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் கோவை மாவட்டத்தில் ஏற்கனவே கோலோச்சி உள்ள பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசனுக்கும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு பாஜகவிற்கு இளைஞர்களின் ஆதரவு கணிசமாக அதிகரித்தது. இதேபோல பல பிரபலங்களும் பாஜகவில் இணைந்ததால் கட்சிக்கு புதிய ரத்தம் பாய்ச்சியதைப் போல கட்சியினர் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வந்தனர். மேலும் அண்ணாமலை அரசியலுக்கு வந்தவுடன் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சொந்த ஊரில் தோல்வியை பரிசாக தந்த செந்தில் பாலாஜிக்கு எப்படியாவது பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இருந்த அண்ணாமலை அவரை வீழ்த்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டம்தான் கோவை மாவட்டம். குறிப்பாக கரூரில் பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லாததால் செந்தில் பாலாஜி கண்ட்ரோலில் உள்ள கோவை மாவட்டத்தில் அரசியல் செய்து அவருக்கு நெருக்கடி தரும் வகையில் அண்ணாமலை திட்டமிட்டு செயல்பட்டு வருவதாக கூறப்பட்டு வந்தது. அதேபோல் இதனையொட்டிதான் கடந்த மக்களவைத் தேர்தலில் கோவையில் கோலோச்சி வரும் வானதி சீனிவாசனை பகைத்து கொண்டு அண்ணாமலை அங்கு போட்டியிட்டதாக கூறப்படுகிறது. மாவட்டத்தின் முக்கிய முகமாகவும் பாஜகவின் தேசிய மகளிரணி தலைவியாகவும் வலம் வந்து கொண்டிருக்கும் வானதி சீனிவாசனுக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கும் அண்ணாமலையின் தலையீடு எரிச்சலூட்டி உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் vanathi srinivasan போட்டியிடுவதற்கு எவ்வளவோ முயற்சித்தும் கடைசியில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதற்கு பாஜக தலைமை வாய்ப்பு அளித்தது. இந்த ஏமாற்றத்தின் வெளிப்பாடாகவும் கரூரைச் சேர்ந்த ஒருவர் தனது கோவை மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்துவதா என்ற ஆதங்கத்தின் காரணமாகவும் அண்ணாமலைக்கு ஆதரவாக vanathi srinivasan தேர்தல் பணிகளை மேற்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனிடையேதான் அண்ணாமலை கோவை விமான நிலையம் வரும் போதெல்லாம் தொண்டர்கள் அதிகளவில் குவிந்து அவரை வரவேற்பார்கள். இதை பார்த்த vanathi srinivasan தனக்கும் அதே போல வரவேற்பு வழங்குவதை வழக்கமாக்கி கொள்ளுமாறும் மகளிர் அணியினருக்கு மறைமுக உத்தரவு போட்டதாக தெரிய வருகிறது. அது மட்டுமில்லாமல் தேர்தல் தோல்விக்கு பின்னராவது அண்ணாமலை மாவட்டத்தை காலி செய்துவிட்டு செல்வாரா என்று vanathi srinivasan ஆதரவாளர்கள் எண்ணிய நிலையில்தான் அதன் பிறகும் அண்ணாமலை கோவை மாவட்டத்தில் அரசியல் ஆதிக்கம் செலுத்தியதால் கடும் புகைச்சலை கிளப்பி உள்ளது. பாஜக மாவட்ட தலைவர் மாற்றப்பட்ட நிலையில் மாவட்ட நிர்வாகிகளும் மாற்றப்பட்டதால் vanathi srinivasan அணி அண்ணாமலை அணி என கோஷ்டி பூசல் அதிகாரப்பூர்வமாகவே தொடங்கிவிட்டதாகவே கூறப்பட்டு வருகிறது. மேலும் கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் அண்ணாமலை பிறந்தநாள் விழாவை ஒட்டி முன்னாள் மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தம ராமசாமி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் தற்போதைய நிர்வாகிகள் யாரும் பங்கேற்காத நிலையில் முன்னாள் நிர்வாகிகளே அதிகளவில் பங்கேற்றனர். இந்த விழாவில் வைக்கப்பட்டிருந்த பேனர்களில் கூட vanathi srinivasan படம் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் கோபமடைந்த vanathi srinivasan இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது.
அதிலும் முக்கியமாக பாஜக தலைவர் பதவிக்காக பலமுறை டெல்லி மேலிடத்தில் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த பாஜக தலைவர் பதவியை வானதி சீனிவாசனுக்கு கொடுக்காமல் திடீரென நயினார் நாகேந்திரனுக்கு டெல்லி மேலிடம் கொடுத்ததால் கடும் அதிருப்தியில் இருந்தார் vanathi srinivasan. இதை சக அமைச்சர்களிடம் அவரே வெளிப்படையாக தெரிவித்ததாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே பாஜகவிடம் கோபமடைந்த vanathi srinivasan திடீரென ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்று திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற vanathi srinivasan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.